Harry Potter and the Deathly Hallows Chapter twelve Part one Magic is Might. இப்படியே ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக போயிடும். கிரிமால்டு பிளேஸ் தெருவில் இருக்கிற பன்னெண்டாம் நம்பர் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள வெளியில் இருக்கிறவங்க யாருமே பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆனால் number eleven and number thirteen வீட்டு முன்னாடி ஆட்கள் நின்றுட்டே இருப்பாங்க. செப்டம்பர் ஒன்றாம் தேதி வந்துடும். என்றைக்கும் இல்லாத மாதிரி இன்றைக்கி மட்டும் நிறையா பேர் வந்திருப்பாங்க. ஆறு பேர்கிட்ட வந்திருப்பாங்களா. அவங்க எல்லாருமே நீளமான க்ளோக்ஸ் போட்டுட்டு number eleven and number thirteen வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு அவங்க கண்ணுக்கே தெரியாத ஏதோ ஒரு வீட்டை உத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ அது நடக்கவே நடக்காது. ஈவினிங் கிட்ட வந்துருமா. பல வாரங்கள் கழித்து இன்றைக்கி தான் ஃபார் the first time நல்லா மழை பெஞ்சிட்ருக்கும், நல்லா சில்லுன்னு இருக்கும். அப்போதான் இந்த வீடுகளுக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்த ஒரு ஆள் டக்குன்னு இந்த வீடுகளை பார்த்து கையை காமிச்சு அவன் பக்கத்தில் இருக்கிறவங்கிட்ட கையை காமிப்பான். வேக வேகமாக கையை காமிச்சு அவங்க ரெண்டு பேருமே இந்த வீடுகள் பக்கத்தில் வேக வேகமாக நடந்து வருவாங்களா. தென் ஒரு அடுத்த செகண்டே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி டிசப்பாயிண்ட் ஆகி திரும்ப பின்னாடி நடந்து போய் நின்றுவாங்க. அதே சமயம் பன்னெண்டாம் நம்பர் வீட்டுக்குள்ளே ஹாரி என்டர் ஆவான். அவன் அப்பாரேட் பண்ணி வந்து அந்த டாப் ஸ்டெப்பில் நிற்கிறேன்னு, அதாவது இந்த பன்னெண்டாம் நம்பர் வீட்டோட ஃப்ரண்ட் டோருக்கு வெளியில் இருக்கிற டாப் ஸ்டெப்பில் வந்து நிற்கிறேன்னு அவனோட பேலன்ஸை லூஸ் பண்ணிடுவானா. ஸோ அவனோட எல்போ லைட்டாக எக்ஸ்போஸ் ஆயிரும். அதை அந்த டெத் ஈட்டர் பார்த்துருவான். லைட்டாக தான் பார்த்துருப்பான். அதனால தான் அவன் கூட இருக்கிறவனை கூட்டிகிட்டு வேக வேகமாக அந்த வீட்டு பக்கத்தில் வருவான். பட் அதுக்குள்ளே ஹாரி கதவை திறந்து உள்ளுக்குள்ளே போய் கதவை டக்குன்னு க்ளோஸ் பண்ணிடுவான். அவன் மேலே போட்டிருக்கிற இன்விசிபிலிட்டி க்ளோக்கை வேக வேகமாக ரிமூவ் பண்ணிட்டு திருடிட்டு வந்த டெய்லி ப்ராஃபிட் பத்திரிக்கையை வேக வேகமாக எடுத்துட்டு அந்த ஹாலில் ஓடிட்டு இருப்பான். எப்பவும் போல் செவரஸ் ஸ்னேப் அப்படின்னு மூடியோட வாய்ஸ் கேட்கும். அவனோட நாக்கு ரோல் ஆகும். டம்பிள்டோரோட டஸ்டி ஜிங்ஸ் ஃபிகர் இவனை பார்த்து பறந்து வரும். நான் உங்களை கொல்லலைன்னு சொல்லுவான். அது எக்ஸ்ப்ளோட் ஆகும். அதெல்லாம் கடந்து ஹாரி பேஸ்மெண்ட்டில் இருக்கிற கிச்சனை பார்த்து ஓடிட்டு இருப்பானா. மிஸ்ஸஸ் பிளாக் கிட்ட இருந்து நல்லா தூரமாக வந்து அந்த கிச்சனோட ஸ்டெப்ஸில் இறங்கிட்டு இருக்கும்போது தான் நான் நியூஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு அது சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு கத்திட்டே வந்துட்டு இருப்பான். இப்போ அந்த கிச்சன் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். சுத்தமாக அடையாளமே தெரியாது. இந்த கிச்சனா இதுக்கு முன்னாடி இருந்த கிச்சன் அப்படின்னு பார்த்தா தெரியவே தெரியாது. அந்த கிச்சனில் இருக்கிற எல்லா சர்ஃபேஸும் நல்லா ஷைன் ஆகிட்டு இருக்கும். காப்பர் பார்ட்ஸு, பேண்ட்ஸு எல்லாமே ரோஸ் கலரில் மின்னிட்டு இருக்கும். அங்கே இருக்கிற உட்டன் டேபிள் டாப்லாம் நல்லா ஜொலிச்சிட்ருக்கும். காப்லெட்ஸும் பிளேட்ஸும் ஆல்ரெடி டின்னருக்காக எடுத்து வச்சுருப்பாங்களா. அங்கே எரிஞ்சிட்டு இருந்த நெருப்போட வெளிச்சத்தில் அது அவ்வளோ அழகாக மின்னிட்டு இருக்கும். ஆனால் இந்த ரூமை விட இன்னொன்று ஒரு விஷயம் ட்ரமாட்டிக்காக சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த வீட்டோட எல்ஃபு ஹாரியை பார்த்து நல்லா வேகமாக ஓடி வந்துட்டு இருக்குமா. அது மேலே நல்லா ஸ்னோ ஒயிட் கலரில் இருக்கிற டவலை போட்டிருக்கும். அதோட காதில் இருக்கிற முடிலாம் நல்லா க்ளீனாக காட்டன் உள்ளு மாதிரி அவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்கும். அதோட ஒல்லியாக இருக்கிற நெஞ்சில் ரெகுலர்ஸோட லாக்கெட் நல்லா பவுன்ஸ் ஆகிட்டு இருக்கும். If you please master Harry, ஷூஸை remove பண்ணுறீங்களா? அண்டு டின்னர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கையை கழுவிட்டு உட்காருங்க அப்படின்னு க்ரீச்சர் சொல்லிட்டு ஹாரியோட கையில இருந்த இன்விசிபிலிட்டி க்ளோக்கை வாங்கிட்டு போய் அந்த செவத்துல இருக்கிற ஆணியில் தொங்க விட்டுட்டு இருக்குமா. அந்த இடத்துல நிறைய ஓல்டு ஃபேஷன்டு ரோப்ஸும் தொங்கிட்டு இருக்கும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக துவைச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்து மாட்டியிருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது எல்லாமே அவ்வளோ க்ளீனாக இருக்கும். என்னாச்சு அப்படின்னு ரான் கேட்டுட்ருப்பானா. அவனும் ஹெர்மாயினியும் கிச்சனில் இருக்கிற அந்த நீளமான கிச்சன் டேபிள் இருக்கும்ல, அதில் உட்காந்துட்டு நிறைய கையில் எழுதின நோட்ஸு, நிறைய கையில் வரைஞ்ச மேப்ஸ்லாம் இருக்குமா. அதை ஃபுல்லாக அவங்க ரொம்ப தீவிரமாக உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. ஹாரி வேகமாக அவங்கக்கிட்ட ஓடி வந்து அந்த டெய்லி ப்ராஃபட் பத்திரிக்கையை அந்த டேபிள் மேலே செதறி கிடக்கிற பார்ச்மெண்ட் மேலே போடுவானா. இவங்களுக்கு ஃபெமிலியரான ஒருத்தவரோட பெரிய பிக்சர் அந்த டெய்லி ப்ராஃபட் பத்திரிக்கையில் இருக்கும். நீளமான மூக்கும் நல்லா கருப்பாக தலைமுடி வச்சிருக்கிற ஒரு ஆளோட பிக்சர் அதில் இருக்குமா. அதுக்கு கீழே ஹெட்லைனில் என்ன இருக்கும்னா, Severus Snape confirmed as Hogwarts headmaster அப்படின்னு இருக்குமா. நோ அப்படின்னு ரானும் ஹெர்மாயினியும் சத்தமாக கத்துங்க. ஹெர்மாயினி அந்த நியூஸ் பேப்பரை வேகமாக எடுத்து அதில் இருக்கிறத சத்தமாக ரீட் பண்ண ஆரம்பிக்கும். Severus Snape Hogwarts School of Witchcraft and விசார்ட்ரியோட long standing portion மாஸ்டரான ஸ்னேப்பை இன்னைக்கு ஹெட்மாஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏன்ஷியன்ட் ஸ்கூலோட செவரல் ஸ்டாஃபிங் சேஞ்சஸில் இன்னைக்கு இதுவும் நடந்திருக்கு. ஏற்கனவே இருந்த மகிழ் ஸ்டடீஸ் டீச்சர் ரிசைன் பண்ணனால அந்த போஸ்ட்டை இப்போது அலெக்டோ கேராவ் கையில் எடுத்திருக்காங்க. அண்ட் அவங்களோட brother Amicus Defence Against the Dark Arts ப்ரொஃபஸராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் சந்தோஷமாக ஏற்றுட்டு நம்ம மாயாஜால உலகத்தோட ட்ரெடிஷன்ஸையும் வேல்யூஸையும் நான் கண்டிப்பாக கடைப்பிடிப்பேன்னு அதில் எழுதியிருக்குமா. அதை ஹெர்மாயினி ரீட் பண்ணிட்டு இருக்கும் போதே எப்படி கொலை பண்ணியும் மித்தவங்களோட காதை அறுத்து விட்டுமா, இந்த ஸ்னேப் ஹெட்மாஸ்டரா, இந்த ஸ்னேப் டம்பிள்டோரோட ஆஃபீஸ்லையா, மெர்லின்ஸ் பேண்ட் அப்படின்னு ஹெர்மாயினி சரியாக கத்துமா. ஹாரியும் ரானும் பயத்தில் அரண்டுருவானுங்க. அது வேகமாக இப்போ அந்த டேபிள் இருந்து எந்திரிச்சு அந்த ரூமை விட்டு வெளியில் ஓடிட்டு இருக்குமா. வெளியில் ஓடும்போது கத்திட்டே தான் ஓடும். நான் வந்துடுறேன் இன்னும் ஒரு நிமிஷத்தில் அப்படின்னு கத்திட்டே ஓடிட்டு இருக்கும். மெர்லின்ஸ் பேண்டா அப்படின்னு ரான் அப்படியே ஷாக் ஆகி ஹாரியை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பான். அவள் பயங்கர அப்செட்டாக இருக்கா போலே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த நியூஸ் பேப்பரை எடுத்து அந்த ஆர்டிக்கலை ரீட் பண்ணிட்டு இருப்பானா. அப்போது ஏற்கனவே இதை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இவங்க மெர்லின்ஸ் பியர்டுன்ற டேர்மை யூஸ் பண்ணுவாங்க, அடிக்கடி அதை யூஸ் பண்ணுவாங்க. எப்போனா கெட்ட வார்த்தை பேசாமல் கெட்ட வார்த்தை பேசுவாங்களே, லைக் ஒரு மாதிரி ஷாக் ஆகும்போது, கோவத்தில் இருக்கிற போது நம்ம டேம் ஷிட் அப்படிலாம் சொல்லுவோம்ல, அது சொல்லாமல் இவங்க வந்து மாயாஜால உலகத்தில் யூஸ் பண்ணுற வேர்டு தான் மெர்லின்ஸ் பியர்டு. ஒரு சில பேர் வந்து அதை மெர்லின்ஸ் பேண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போது ஹெர்மாயினி அதை தான் சொல்லியிருக்கு. ஹேக்ரிட் அடிக்கடி மெர்லின்ஸ் பியர்டுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவார், ரானும் யூஸ் பண்ணுவான். மோஸ்ட்லி பிரிட்டனில் எப்படின்னா கோவத்தில் இருக்கும்போதோ ஷாக் ஆகும்போது ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்னு கத்துவாங்கள்ல. நான் இதை ஏற்கனவே ஐயோ நான் இதை எதில் சொன்னேன்னு தெரிலங்க. ஏன்னா நான் டெத்லி ஹாலோஸ் கூடவே சேர்ந்து சைட் பை சைடாக Prisoner of Azkaban ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன்னா, ஸோ நான் அதில் சொன்னேன்னா இதில் சொன்னேன்னான்னு தெரில அந்த விஷயத்த. அதாவது மாயாஜால உலகத்தில் எப்படி ரிலீஜன்ற ஒன்று கிடையவே கிடையாது, அங்கே கடவுள்லாம் கிடையவே கிடையாது. அதை பற்றி நான் ரெண்டில் ஏதோ ஒரு இதில் சொல்லியிருப்பேன், எதில் சொன்னேன்னு எனக்கு சரியாக ஞா ஞாபகம் இல்லை. ஆனால் நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க.
ஸோ அதனால அதனால தான் இதில் வந்து எந்த இடத்துலையுமே ஜீசஸ் கிரைஸ்ட்டு, காடு அப்படின்லாம் மென்ஷனே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுக்குன்னு ஒரு சில டேர்ம்ஸ் இருக்கும், அதை யூஸ் பண்ணுவாங்க. லைக் இந்த மெர்லின்ஸ் பியர்டுன்ற மாதிரி. ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற மித்த டீச்சர்ஸ்லாம் இதை அக்செப்டே பண்ண மாட்டாங்க. மெகானகல், ஃப்ளிட்விக் அண்ட் ஸ்ப்ரவுட்டுக்கெலாம் உண்மை தெரியும், டம்பிள்டோர் எப்படி இறந்து போனாருன்னு தெரியும். அவங்க கண்டிப்பாக ஸ்னேப்பை ஹெட்மாஸ்டராக அக்செப்டே பண்ண மாட்டாங்க. அப்புறம் இந்த கேரோஸ்லாம் யார், இந்த அலெக்டோ கேரோ, இந்த அமிக்கஸ் கேரோ, இவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னு ரான் கேட்டுட்ருப்பானா. டெத் ஈட்டர்ஸ் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவங்களோட பிக்சர்ஸ் உள்ளுக்குள்ளே இருக்கு பாரு. அவங்க ரெண்டு பேரும் ஸ்னேப் டம்பிள்டோரை கொலை பண்ணும்போது அந்த டவரில் இருந்தாங்க. ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இப்போது ஹாக்வர்ட்ஸை கையில் எடுக்கிறாங்க. பட் அங்கே இருக்கிற மித்த டீச்சர்ஸ்க்கெலாம் அங்கே ஸ்டே பண்ணுறத தவிர வேறு வழியே இல்லை. ஏன்னா ஸ்னேப்புக்கு பின்னாடி மினிஸ்ட்ரியும் வால்டமோட்டும் தான் இருக்காங்க. ஸோ ஒன்று அவங்க அங்கே ஸ்டே பண்ணி டீச் பண்ணணும், இல்லைன்னா அவங்களெல்லாம் அஸ்கபானில் அடைச்சிருவாங்க. அதுவுமே அவங்களுக்கு லக்கு இருந்தால் மட்டும்தான், இல்லைன்னா யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா அவங்கள கொன்றுவாங்க. என்னை கேட்டால் அவங்க அங்கவே ஸ்டே பண்ணி அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். இப்போ இவன் சொன்னது வந்து கரெக்ட் தானே. எல்லாரையுமே மிக கொடூரமாக சித்திரவதை பண்ணி கொலை பண்ணிட்டு இருக்கிற ஒரு அரக்கனோட ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்போர்ட்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஒரு ஸ்கூலை கையில் எடுத்திருக்காங்க. அந்த பிள்ளைங்களெல்லாம் அங்கவே அவங்கக்கிட்ட விட்டுட்டு வர முடியாதுல்ல, அங்கே இருக்கிறவங்கள நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணணும். ஐ மீன் ஏன்னா அவங்க எல்லாருமே சின்ன குழந்தைங்க தான். இந்த மாதிரி கெட்டவங்களாம் வந்து ஒரு இடத்த கை இது பண்ணுறாங்கன்னா அந்த சின்ன பசங்களெல்லாம் நம்ம அவங்கக்கிட்ட விட்டுட்டு வரக்கூடாது. Defence against the dark arts டீச்சராக அந்த அமிகஸை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே டம்பிள்டோரை கொலை பண்ண அந்த ராத்திரி நடந்த சண்டையில் அந்த அண்ணன் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வந்திருக்குங்களே டெத் ஈட்டர்ஸ், அது இவங்க ரெண்டு பேரும் தான். அண்ட் மகிழ் ஸ்டடீஸ்க்கு இவனோட தங்கச்சியான அலெக்டோவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த நியூஸ் பேப்பரில் ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணீங்களா என்னன்னு தெரியல. என்ன போட்டிருப்பாங்கன்னா, மகிழ் ஸ்டடீஸோட ப்ரீவியஸ் டீச்சர் ரிசைன் பண்ணனால அவங்கள வால்டோமோட் கொன்னுட்டான், அவங்க செத்துட்டாங்கன்னெலாம் எதுவுமே அந்த நியூஸ் பேப்பரில் போடாமல் அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க, அதனால இவங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. டெத் ஈட்டர்ஸாக இருக்கிற இதுங்கெல்லாம் டீச்சர்ஸ் ஆனால் என்ன நடக்கும்? அதுவும் இதை போய் மகிழ் ஸ்டடீஸ் டீச்சராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கும்? மகிழ்ஸ் எல்லாம் கொல்லணும், அவங்கெல்லாம் கேவலமானவங்க, அவங்களெல்லாம் அடக்கி ஆளணும், இந்த மாதிரி தான் அது சொல்லி கொடுக்கும். அதுதான் இனிமேல் நடக்க போகுது. இப்போது இந்த ஸ்டோரியை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்களா, நீங்கள் எல்லாருமே ஹாரி பாட்டர் மூவியோட கிளைமேக்ஸை அப்படியே மறந்துடுங்க. அந்த மெமரிஸவே நீங்கள் எரேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போதைக்கு இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது என்னென்னா, ஸ்னேப் ஒரு வில்லன், இவங்க எல்லாருமே வில்லன், யார் நல்லவன் யார் கெட்டவன் இவங்க யாருக்குமே தெரியாது. ஸோ நம்ம வந்து அதை யோசிச்சுட்டே இந்த கதையை கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க யார் கூடயும் நம்மளால ரிலேட் பண்ணிக்க முடியாது. ஸோ இப்போதைக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும் ஸோ நமக்கும் ஸ்னேப் ஒரு கொடூரமானவன், டம்பிள்டோரை கொலை பண்ண ஒரு கொலைகாரன், அவனை வந்து ஒரு ஸ்கூலோட ஹெட்மாஸ்டராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியே நீங்கள் இந்த ஸ்டோரி கூட ட்ராவல் பண்ணுங்கள்.
ஸோ ஹாரி இப்படி ரான் கிட்ட கிச்சனில் வச்சு சொல்லிகிட்டு இருப்பான், இந்த மாதிரி டீச்சர்ஸ்லாம் மித்த டீச்சர்ஸ்லாம் ஸ்கூல்லே இருக்கிறது தான் நல்லது, அவங்க அங்கே இருந்தால் தான் மித்த ஸ்டூடெண்ட்ஸை ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இப்போது டெத் ஈட்டர்ஸ்லாம் ஸ்கூலுக்குள்ளே வந்துட்டாங்களே, அதுக்காக. ஸோ இந்த மாதிரி ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. க்ரீச்சர் வேகமாக இவங்க உட்காந்துருக்கிற டேபிளுக்கு வரும். கையில் பெரிய பிளேட்டில் சூப்பு அப்புறம் நிறைய பவுல்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இவங்கக்கிட்ட முன்னாடி வச்சுட்ருக்குமா. Thanks creature அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு ப்ராஃபட்டை வந்து திருப்பி வச்சுட்ருப்பான், ஸ்னேப்போட முகத்தை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக. வெல் அட்லீஸ்ட் இப்போ நமக்கு எக்ஸாக்டாக ஸ்னேப் எங்கே இருக்காருன்றதாவது தெரிய வந்ததே அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். க்ரீச்சர் வந்து வச்ச சூப்பை இப்போ ஹாரி நல்லா எடுத்து குடிச்சிட்டு இருப்பானா. ரெகுலர்ஸோட லாக்கெட்டை க்ரீச்சரோட கழுத்தில் மாட்டினதுலேருந்து க்ரீச்சரோட குக்கிங் ஸ்கில்லும் பயங்கரமாக ட்ரமாட்டிக்காக சேஞ்ச் ஆயிருச்சு. இன்னைக்கு ஃப்ரெஞ்ச் ஆனியன் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்குமா. ஹாரி இது வரைக்கும் இவ்வளோ டேஸ்டான ஃப்ரெஞ்ச் ஆனியனை சாப்பிட்டதே கிடையாது. யூஸ்வலாக இருக்கிறத விட இன்னைக்கு டெத் ஈட்டர்ஸ் வெளியில் நிறையாவே இருக்காங்க அப்படின்னு அவன் சாப்பிட்டுட்டே ரான் கிட்ட சொல்லிட்டு இருப்பானா. ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் போய் ஏறுறதுக்கு நம்மளோட ஸ்கூல் ட்ரெங்கு பெட்டி எடுத்துகிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில் வருவோம் அப்படின்னு அவங்க நினச்சிருப்பாங்க போல் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ரான் அவனோட வாட்சை பார்ப்பான். காலையிலேருந்து நானும் அதே தான் நினச்சிட்டு இருந்தேன். ட்ரெயின் ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிருக்கும்ல, வியர்டாக இருக்குல்ல நம்ம அதில் இல்லாதது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா இன்னைக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதியில் இன்றைக்கி தான் ஹாக்வர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் கிங்ஸ் கிராஸ் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பும். ஹாரியோட மைண்ட்லையும் அந்த அடர் சிவப்பு கலரில் இருக்கிற ட்ரெயினில் ஏறி ஹாக்வர்ட்ஸ்க்கு போகிறது தான் ஓடிட்டுருக்குமா. அவனுக்கு நல்லாவே தெரியும் ஜின்னி, நெவில் அண்ட் லூனா இவங்க மூணு பேருமே சேர்ந்து தான் இப்போ உட்காந்துருப்பாங்க. நாங்கள் மூணு பேரும் எங்கே இருக்கோம், என்ன பண்ணிகிட்ருக்கோன்றதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, இல்லாட்டி ஸ்னேப்போட புது ரெஜிம் பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். நான் இப்போ திரும்ப வந்தபோது அவங்க என்னை விட்டால் பார்த்துருப்பாங்க. டாப் ஸ்டெப்பில் ரொம்ப மோசமாக வந்து லேண்ட் ஆனேன், க்ளோக்கு வேற ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். நானும் எப்போ பார்த்தாலும் அதே தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஓ அவன் வந்துட்டா அப்படின்னு அவன் சொல்லுவானா. என்னன்னு பார்த்தா ஹெர்மாயினி அந்த கிச்சனுக்குள்ளே ரீஎன்டர் ஆகும். எனக்கு இப்போதான் இது ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருமா. அதோட கையில் நல்லா பெருசாக இருக்கிற ஒரு ஃப்ரேம்டு பிக்சரை எடுத்துகிட்டு வந்திருக்கும். இப்போ வேக வேகமாக கிச்சன் ட்ரெஸ்ஸரை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற அதோட சின்ன பீடட் பேக்கை வெளியில் எடுத்து அதுக்குள்ளே அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை நல்லா திணிச்சிட்ருக்கும். வித்தின் ஃபியூ செகண்ட்ஸ்லேயே அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் அந்த பேகுக்குள்ளே வேனிஷ் ஆகி போயிருமா. ஃபினியஸ் நிகலஸ் அப்படின்னு ஹெர்மாயினி அந்த பேக்கை அந்த பக்கமாக எடுத்து வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கோம். என்னது அப்படின்னு ரான் கேட்பானா. பட் ஹாரிக்கு புரிஞ்சிருச்சு. இந்த கிரிமால்டு பிளேஸ் பன்னெண்டாம் நம்பர் வீட்லையும் ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற ஹெட்மாஸ்டரோட ஆஃபீஸ்லையும் ஃபினியஸ் நிகலஸோட ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கும்ல, மாற்றி மாற்றி அவர் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துப்பார். அந்த ஆஃபீஸ் ரூமில் தான் இனி ஸ்னேப் இருக்க போகிறாரு. அங்கே தான் டம்பிள்டோரோட சூப்பர் சூப்பரான பொசஷனான அவரோட டெலிகேட் சில்வர் மேஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அந்த ஸ்டோன் பென்சிவு, சார்ட்டிங் ஹேட்டு, அந்த கிரிஃபண்டோர் வால் அங்கே இருக்கா இல்லை வேறு இடத்துக்காவது மாற்றிட்டாங்களா என்னன்னு தெரில. எனிவே இனிமே அவரோட எல்லா பொருட்களையும் இப்போ ஸ்னேப் தானே யூஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். ஸ்னேப் ஃபினியஸ் நிகலஸை இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு நம்மளை பார்க்க சொல்வார் அப்படின்னு ஹெர்மாயினி ரான் கிட்டக்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அந்த சீட்டில் உட்காந்துட்டு இருக்கோம். பட் இப்போ அவர் ட்ரை பண்ணட்டும், ஃபினியஸ் நிகலஸ்னால என் ஹேண்ட்பேக்குள்ளே இருக்கிறத மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. குட் திங்கிங் அப்படின்னு ரான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி சொல்லிட்டு இருப்பான். Thank you அப்படின்னு ஹெர்மாயினி ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருக்குமா. இப்போ அதோட சூப்பை எடுத்து நல்லா குடிச்சிட்டு இருக்கும். ஸோ ஹாரி இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு அது கேட்குமா.
ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். மினிஸ்ட்ரிக்கு போகிற என்ட்ரன்ஸை ஏழு மணி நேரமாக பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த பொம்பளை அங்கே வரவே இல்லை. ஆனால் உங்கள் அப்பாவை பார்த்தேன் ரான், அவர் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தார் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. ரான் ரொம்ப சந்தோஷமாக தலையாட்டிகிட்டு இருப்பான். ஆர்த்தர் அங்கிள் மினிஸ்ட்ரிக்குள்ளே போகும்போதும் சரி திரும்ப வரும்போதும் சரி அவர்கிட்ட போய் எதுவும் கம்யூனிகேட் பண்ண வேணான்னு இவங்க எல்லோரும் டிசைட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா அது ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும். ஏன்னா அவரை சுற்றி எப்போவுமே மினிஸ்ட்ரி ஒர்க்கர்ஸும் போயிட்டு உள்ளே போயிட்டு வெளில வந்துட்டு இருப்பாங்களா, ஸோ அது அவருக்கு தான் ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும்னு. பட் ஆர்த்தர் அங்கிள் அவங்க இப்படி அப்பப்போ பார்க்குறதே அவங்களுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஈவன் தான் அவர் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆங்ஷியஸாக ரொம்ப டயர்டாக இருந்தாலும். அமைச்சரவையில் வேலை பார்க்குற மோஸ்ட் ஆஃப் the people வேலைக்கு போகிறதுக்கு ஃப்ளூ நெட்வொர்க் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு அப்பா சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம அந்த அம்பிரிட்ஜ் பொம்பளையை அங்கே பார்க்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த பொம்பளை சும்மாவே அதுதான் ரொம்ப பெரிய இம்பார்ட்டண்ட்டான பர்சன் மாதிரி பிஹேவ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். அப்போ அந்த வயசான விச்சும் நேவி ரோப்ஸ் போட்டிருக்கிற அந்த குட்டையாக இருக்கிற மந்திரவாதியும் யார் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்ருக்குமா. உங்களுக்கு இப்போ இதெல்லாம் ரொம்ப குழப்பிட்டு இருக்கும், என்ன நடக்குது, என்ன எப் எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி குழப்பிட்டு இருக்கும்ல, இவங்க என்ன பேசுகிறாங்கன்ட்டு போக போக புரியும். வரிசையாக பார்த்துட்டே வாங்க. ஓ ஆமாம், அவர் மேஜிக்கல் மெயின்டெனன்ஸில் வேலை பார்க்குறாரு அப்படின்னு ரான் சொல்லுவானா. அவர் எப்படி மேஜிக்கல் மெயின்டெனன்ஸில் வேலை பார்க்குறாருன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு ஹெர்மாயினி சூப்பு தானே குடிச்சிட்ருக்கும். இப்போ அப்படியே வச்சுட்டு கேட்கும். மேஜிக்கல் மெயின்டெனன்ஸில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே நேவி ப்ளூ கலரில் இருக்கிற ரோப்ஸ் போடுவாங்கன்னு தான் அப்பா சொல்லியிருக்காரு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருக்கும்போதே, பட் இதை நீ எங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி கத்திட்டு இருக்கும். அது வேக வேகமாக அந்த ஸ்பூனை வச்சுட்டு அங்கே பக்கத்தில் நிறைய நோட்ஸ் மாதிரி தான் எழுதி வச்சுருப்பாங்களே, மேப்பெல்லாம் இருக்கும்ல, அதை வேக வேகமாக அதை எடுத்துகிட்டு இருக்கோம். இல்லை நேவி ப்ளூ ரோப்ஸ் பற்றி ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு அது வேகமாக கோவமாக அந்த பேஜஸை திருப்பிட்டு இருக்குமா. இப்போ அதெல்லாம் ரொம்ப முக்கியமா அப்படின்னு ரான் கேட்டுட்டு இருப்பானா. இது ரொம்ப முக்கியம்தான் ரான் அப்படின்னு ஹெர்மாயினி சரியாக கத்தும். நம்ம மினிஸ்ட்ரிக்குள்ளே போய் மாட்டாமல் திரும்ப வரணும்னா அதை பற்றின எல்லா சின்ன சின்ன டீட்டெயில்ஸும் ரொம்ப முக்கியம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறையா தடவை டிஸ்கஸ் பண்ணிட்டோம் ரான். எத்தனை தடவை அந்த என்ட்ரன்ஸில் போய் நின்று பார்த்துட்ருக்கீங்க? இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லாமல் அப்படி போய் நின்று பார்க்குறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி கத்திட்டு இருக்குமா. ஹெர்மாயினி, ஒரு சின்ன விஷயத்தை தானே நான் சொல்ல மறந்தேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. உனக்கு ஒரு விஷயம் ரியலைஸ் ஆகுதா இல்லையா? இந்த உலகத்திலே இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தான இடம்னா அது மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் தான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம அதை நாளைக்கு பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஹெர்மாயினி அப்படியே ஷாக் ஆயிரும். ஆணு வாயை பொளந்துட்டு பார்த்துட்ருக்கும். ரானும் சூப்பை குடிச்சிட்டு இருப்பானா, அதை அப்படியே அவன் துப்பிடுவான். நாளைக்கா அப்படின்னு ஹெர்மாயினி ஷாக் ஆகி கேட்கும். ஹாரி, நீ சீரியஸாக ஏதோ சொல்லலை அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். நம்ம இன்னும் மினிஸ்ட்ரி ஆஃப் என்ட்ரன்ஸ் முன்னாடி போய் ஒரு மாதம் உட்காந்துட்டு அங்கே இருக்கிறவங்களெல்லாம் வாட்ச் பண்ணிகிட்டே உட்காந்தாலும் நம்ம இப்போ இருக்கிறத விட பெட்டராக இருக்க போகிறதில்ல. நம்ம இதை லேட் பண்ண லேட் பண்ண அந்த லாக்கெட் நம்ம கிட்ட இருந்து ரொம்ப தூரமாக போயிட்டே இருக்கும். எனக்கு என்னமோ அந்த அம்பிரிட்ஜ் பொம்பளை அந்த லாக்கெட்டை எங்கேயாவது மறைச்சி வச்சுருக்குன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா.
ஒருவேளை அந்த லாக்கெட்டை எப்படி ஓப்பன் பண்ணணும்னு அந்த பொம்பளை கண்டுபிடிச்சிருக்குமோ, அப்படி இருந்துச்சுன்னா அந்த பொம்பளை இப்போ பொசஸ் ஆகி தானே இருக்கும் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ரெண்டுத்துக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை, அது அப்படி பொசஸ் ஆகாமே எப்போவுமே ரொம்ப மோசமாக தான் இருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான்.
ஹெர்மாயினி அதோட உதட போட்டு கடிச்சிட்டு ரொம்ப தீவிரமாக எதையோ யோசிச்சுட்டு இருக்குமா. இங்கே எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான்னு நமக்கு தெரியும் ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி பேசிகிட்டு இருப்பான். அவங்க அப்பாரிஷன் பண்ணுறத மினிஸ்ட்ரிக்குள்ளேயும் வெளியிலையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அண்டு மினிஸ்ட்ரியில் இருக்கிற மோஸ்ட் சீனியர் மினிஸ்ட்ரி மெம்பர்ஸ் வீட்டுக்கு மட்டும்தான் ஃப்ளூ நெட்ஒர்க்கை கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு இப்போ தெரியும். Because அந்த ரெண்டு அன்ஸ்பீக்கபிள்ஸ் அதை பற்றி புலம்பிக்கிட்டு இருந்ததை ரான் கேட்டிருக்கான். இப்போ நான் அன்ஸ்பீக்கபிள்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அமைச்சரவையில் யார் அன்ஸ்பீக்கபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்கன்னு நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அது யாருன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அம்பிரிட்ஜ் பொம்பளையோட ஆஃபீஸ் இப்போ எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும். ஏன்னா அந்த தாடி வச்ச ஆள் அவர் கூட இருந்தவர்கிட்ட இதை பற்றி பேசும்போது நீ கேட்டிருக்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருக்கும் போதே, நான் லெவல் ஒன்றுக்கு போகணும், டொலாரஸனை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஹெர்மாயினி அவர் பேசுகிற மாதிரியே வேகமாக பேசி காமிச்சிட்ருக்கோம். எக்ஸாக்ட்லி அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அண்ட் அந்த காயின்ஸாக டோக்கன்ஸாக என்னமோ ஒன்று, அதை யூஸ் பண்ணி தான் அதுக்குள்ளே போக முடியும்னு உனக்கு தெரியும். ஏன்னா அந்த சூனியக்காரி அவங்களோட ஃப்ரெண்டு கிட்டேருந்து அதை பாரோ பண்ணி வாங்கிட்டு போனதை நீ பார்த்துருக்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. பட் நம்மக்கிட்ட தான் அது எதுவுமே இல்லையே அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. பிளான் ஒர்க் ஆச்சுன்னா நம்மக்கிட்டேயும் அது இருக்கும் அப்படின்னு ஹாரி காமாக சொல்லிட்டு இருப்பான். எனக்கு தெரியல ஹாரி, எனக்கு தெரியல, இது எல்லாமே ரொம்ப ஆஃபுல்லாக இருக்குது, ஏதாச்சும் ஒன்று தப்பாக போனாலும் அவ்வளோதான், நல்லா ப்ரிப்பேர் ஆகும்னு இன்னும் மூணு மாதத்துக்கு நம்ம இங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம்னாலும் அதே தான் நடக்கும். நம்ம இப்போ எல்லாத்தையும் செயல்படுத்த தொடங்கணும் ஹெர்மாயினி அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ரானும் ஹெர்மாயினியும் ரொம்ப பயந்து போய் இருக்காங்கன்னு அவங்க முகத்திலே நல்லா ஹாரிக்கு தெரிஞ்சுது. ஹாரியுமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாலாம் இல்லை. ஆனால் இவங்க பிளான் பண்ணியிருக்க எல்லாத்தையுமே இப்போ ஆப்ரேஷனில் போட்டு செயல்படுத்துறதுக்கு இப்போ டைம் வந்துருச்சுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. கடந்த நான்கு வாரங்களாக இன்விசிபிலிட்டி க்ளோக்கை எடுத்துட்டு மாற்றி மாற்றி இவங்க எல்லாருமே மினிஸ்ட்ரிக்கு போகிற அஃபிஷியல் என்ட்ரன்ஸ் இருக்கும் இல்லையா, அங்கே போய் நின்றுட்டு வேவு பார்த்துட்டு இருந்தாங்க. Thanks to Arthur uncle, அவர்னால தான் அந்த அஃபிஷியல் என்ட்ரன்ஸ் எங்கே இருக்குன்னு சின்ன வயசுலேருந்தே ரானுக்கு தெரியும். அவங்க இங்கேருந்து இன்விசிபிலிட்டி க்ளோக் போட்டுட்டு அந்த என்ட்ரன்ஸ் முன்னாடி போய் நின்றுட்டு மினிஸ்ட்ரி ஒர்க்கர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க அந்த மினிஸ்ட்ரிக்கு போகிறதுக்கு முன்னாடி, அந்த அஃபிஷியல் என்ட்ரன்ஸ் வழியாக போகிறதுக்கு முன்னாடி அவங்க பேசுகிறதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு அவங்கள கீனாக நின்று அப்சர்வ் பண்ணிட்டு நின்றுட்டுருப்பாங்க. அப்பப்போ சான்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களோட ப்ரீஃப் கேஸ்லேருந்து அவங்களுக்கே தெரியாமல் டெய்லி ப்ராஃபிட்டையும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக இப்போது ஹெர்மாயினி முன்னாடி இருக்குல்ல அந்த மேப்ஸு, அந்த நோட்ஸு எல்லாத்தையுமே இவங்க ரெடி பண்ணாங்க. ஆல்ரைட் அப்படின்னு ரான் ஸ்லோவாக சொல்லுவான். நம்ம நாளைக்கு போகிறோம்னே வச்சுப்போம், நானும் ஹாரியும் மட்டும் போனால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. தயவு செஞ்சு இதை ஆரம்பிக்காத ரான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். நம்ம இதை ஆல்ரெடி பேசி முடிச்சிட்டோம்னு நினச்சேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்குமா. அந்த என்ட்ரன்ஸ் முன்னாடி இன்விசிபிலிட்டி க்ளோக் போட்டுட்டு போய் நிற்கிறது வேற ஹெர்மாயினி ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு ரான் பத்து நாளைக்கு முன்னாடி வந்த அந்த டெய்லி ப்ராஃபிட் பத்திரிக்கையை தேய்ச்சிட்டே பேசிகிட்டு இருப்பான். இன்ட்ராகேஷனுக்கு போகாத மகிழ் பான்ஸோட பேர் லிஸ்ட்டில் உன்னோட பேரும் இருக்குது அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா.
நீ இந்நேரத்துக்கு பரோல ஸ்பேட்டர் கிராய்ட்னால செத்துட்டு இருக்கணுமே அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். அங்கே இப்போது முக்கியமாக போகக்கூடாதது யார் தெரியுமா? இந்த ஹாரி தான். அவன் தலைக்கு பத்தாயிரம் கேலியான் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஃபைன், நான் இங்கவே இருந்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் போய் வால்டமோட்டை டிஃபீட் பண்ண உடனே என்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ரானும் ஹெர்மாயினியும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது சடனாக ஹாரியோட நெத்தியில் இருக்கிற தழும்பு பயங்கரமாக வலிக்குமா. ஹாரி டக்குன்னு அவனோட கையெடுத்து நெத்தியில் வைப்பான். ஹெர்மாயினியோட பார்வை கூர்மையாகும். ஸோ அவனோட முடியை அவன் சரி பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருப்பானா. வெல், நம்ம மூணு பேருமே அங்கே போக போகிறோம்னா நம்ம மூணு பேருமே தனித்தனியாக டிசப்பரேட் பண்ணணும் அப்படின்னு ரான் இப்போ சொல்லிட்டு இருப்பான். நம்ம மூணு பேர்த்துக்குமே சேர்த்து அந்த க்ளோக் ஃபிட் ஆகாது, நம்ம மூணு பேருமே இப்போ பெருசாயிட்டோம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரியோட தழும்பு இப்போ போக போக பயங்கரமாக எரிஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிருமா. அவன் எந்திரிச்சு நின்றுவான். க்ரீச்சர் அங்கேருந்து வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கும். மாஸ்டர், நீங்கள் இன்னும் உங்களோட சூப்பை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணலை, மாஸ்டருக்கு பிடிச்ச சேவரி ஸ்டூ எதுவும் பண்ணி எடுத்துகிட்டு வரவா, இல்லைனா மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ட்ரெக்கிள் டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு க்ரீச்சர் கேட்டுட்டு இருக்குமா. Thanks creature, but நான் ஒரு நிமிஷத்தில் வந்துடுறேன் பாத்ரூம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி வேக வேகமாக அந்த கிச்சன்லேருந்து ஓடிட்டு இருப்பான். ஏன்னா ஹெர்மாயினி சந்தேகப்படுறதுக்குள்ளே இங்கேருந்து ஓடணும்னு. ஹாரி வேக வேகமாக கிச்சன்லேருந்து மேலே போய் வெளியில் இருக்கிற ஹாலுக்கு போய் அங்கே இருக்கிற ஸ்டெப்ஸ்லேருந்து மேலே ஏறி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பாத்ரூம்குள்ளே ஓடி வேகமாக கதவை சாத்துவானா. அவனுக்கு பயங்கரமாக தழும்பு வலிச்சிட்ருக்கும். அவனுக்கு முன்னாடி பிளாக் கலரில் பேசின் இருக்குமா. அதோட குழாய் வந்து செர்பன்ட் இருக்குல்ல பாம்பு, அது நல்லா வாயை ஓப்பன் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும் அந்த டிசைன்.
ஹாரி அப்படியே கண்ணை மூடுவானா. இப்போ அவன் இருட்டாக இருக்கிற ஒரு தெருவில் நடந்து போயிட்டுருப்பான். ரெண்டு பக்கமுமே பில்டிங்ஸாக இருக்கும். அங்கே இருக்கிற ஒரு பில்டிங்கை அவன் அப்ரோச் பண்ணுவான். அவனோட நீளமான விரல்கள் வச்சிருக்கிற கைகளை அவன் பார்ப்பானா. இப்போ அந்த கைகளை வச்சு அந்த டோரை அவன் நாக் பண்ணுவான். அவனுக்கு இப்போ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். அந்த டோர் ஓப்பன் ஆகுமா. நல்ல சிரிச்ச முகத்தோட ஒரு உமன் வந்து அங்கே நிற்பாங்களா. ஆனால் அவங்க இப்போது ஹாரியோட ஃபேஸை பார்த்த உடனே அவங்க முகத்தில் இருந்த சிரிப்பு, அந்த சந்தோஷம் எல்லாமே போய் பயம் அதை ரீப்ளேஸ் பண்ணிடும். கிரெகரோவிச் அப்படின்னு ஒரு ஹையான கோல்டான வாய்ஸ் கேட்குமா. அந்த லேடி வேகமாக இல்லைன்ற மாதிரி தலையாட்டிட்டு அந்த டோரை க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்களா. ஆனால் அந்த வெளுத்து போன கைகள் அவங்கள அந்த டோரை க்ளோஸ் பண்ண விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கும். எனக்கு கிரெகரோவிச் வேணும் அப்படின்னு இவன் சொல்லுவானா. அவர் இங்கே இல்லை, அவர் இங்கே இல்லை, எனக்கு அவர் தெரியாது அப்படின்னு அந்த லேடி வேக வேகமாக பயங்கரமாக அழுதுட்டு இல்லைன்ற மாதிரி தலையாட்டிட்டு இருப்பாங்க. அந்த டோரை க்ளோஸ் பண்ண முடியாதுன்னு அந்த லேடிக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ வேக வேகமாக அவங்க அந்த வீட்டுக்குள்ளே ஓடுவாங்களா. இருட்டாக இருக்கிற ஹால்குள்ளே ஹாரி அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே கிளைட் ஆகிட்டே போவான். அவனோட மந்திரக்கோலை இப்போ வெளியில் எடுப்பானா. அவனை எங்கே அப்படின்னு அவன் கேட்பான். அவர் இங்கேருந்து போயிட்டாரு, எனக்கு அவரை தெரியாது, எனக்கு அவரை தெரியாது அப்படின்னு அந்த உமன் பயங்கரமாக கத்திட்டு இருப்பாங்களா.
இவன் அவனோட மந்திரக்கோலை நல்லா ரைஸ் பண்ணிடுவான். அவங்க சரியாக கத்துவாங்க, பயங்கரமாக கத்துவாங்க. இப்போ அந்த ஹால்குள்ளே இன்னொன்று ஒரு ரூம்லேருந்து ரெண்டு சின்ன பசங்க ஓடி வருவாங்களா. அவங்க அவங்களோட கைகளை வச்சு அந்த குழந்தைங்களை மறைச்சிக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்களா. அப்போது சடனாக ஃப்ளாஷ் ஆஃப் க்ரீன் லைட் பயங்கரமாக நல்லா வீசும். ஹாரி ஹாரி அப்படின்னு பயங்கரமாக அங்கே சத்தம் கேட்டுட்டு இருக்குமா. ஹாரி அவனோட கண்ணை திறந்துருவான். அவன் இப்போ ஃப்ளோரில் அப்படியே படுத்து கிடப்பான். ஹெர்மாயினி அந்த டோரை போட்டு நல்லா தட்டிட்டு இருக்கும். ஹாரி கதவை தர அப்படின்னு ஹெர்மாயினி சரியாக கத்துமா. ஹாரி அன்கான்ஷியஸாக கத்திட்டான்னு அவனுக்கே நல்லா தெரிஞ்சிருச்சு. அவன் எந்திரிச்சு அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி வேகமாக அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே வருமா. சுற்றி சுற்றி சஸ்பீஷியஸாக பார்த்துட்ருக்கும். ரானும் ஹெர்மாயினிக்கு பின்னாடியே வருவான். அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து வச்சுட்டு அந்த பாத்ரூமை சுற்றி சுற்றி பார்த்துட்ருப்பான். நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹெர்மாயினி ஸ்டர்னாக கேட்கும். பார்த்தா நான் என்ன பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு ஹாரி ரொம்ப நொந்து போய் சொல்லிட்டு இருப்பான். நீ பயங்கரமாக கத்திட்டு இருந்த ஹாரி அப்படின்னு ரான் சொல்லுவானா. ஓ நான் அப்படியே அப்படியே நான் தூங்கி விழுந்துட்டேனோ என்னமோ அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி தயவு செஞ்சு எங்களை முட்டாள்கள் மாதிரி பார்க்காத அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்கோம். நீ கீழே இருக்கும் போதே உன்னோட தழும்பு வலிச்சுதுன்னு எங்களுக்கு தெரியும், நீ பார்க்குறதுக்கே பேப்பர் மாதிரி வெளுத்து போயிருந்த அப்படின்னு அதை சொல்லிட்டு இருக்குமா. ஹாரி எந்திரிச்சு உட்கார ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஃபைன், வால்டமோட் இப்போ தான் ஒரு லேடியை கொலை பண்ணுறதை நான் பார்த்தேன். இந்நேரத்துக்கு அவன் அவங்க ஹோல் ஃபேமிலியவே கொலை பண்ணியிருப்பான். அவன் அவங்கள கொலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. செட்ரிக்கு நடந்த மாதிரி தான் திரும்பவும் நடந்திருக்கு, ஜஸ்ட் because அவன் அங்கே இருந்தனால அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. இதோட chapter twelve part one magic is might முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் டூ வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.